இதுதான் என்னை சுத்தி இருக்கிற இயற்கை. இதுல என் கால் படாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். அதுக்கு என்னுடைய அம்மா தான் சாட்சி. நான் வளர்ந்ததும் இங்கதான். இந்த உலகமே என் அம்மான்னு இருந்தனா மற்றவங்களோடு அதிகமா பேச விரும்பினதே இல்லை. அதனால எனக்கு நண்பர்களும் இல்லை, பகைவர்களும் இல்லை. என்னுடைய உருவத்திலேருந்து வந்த நிழல் கூட எங்க அம்மாவா தான் இருக்கும். அந்த அளவுக்கு என்னோட அம்மா என் கூட நிறைஞ்சு இருந்தாங்க. அப்பா பேரு தெரியாத குழந்தைகள்ல நானும் ஒருத்தன். எனக்கு உறவுகளை தெரிஞ்சுக்கிற வயசு வந்ததும் அம்மா சொன்ன முதல் கதையே அப்பாவோட நிழல் கதை தான். அப்பா இல்லைன்னாலும் இந்த உலகத்துல வாழலான்னு சொல்லி கொடுத்தது என்னுடைய அம்மா தான். ஓடிப்போன கணவனை ஊருக்கு அடையாளம் காட்டி நரகமான நகரத்துல வாழ என் அம்மாக்கு பிடிக்கல. அதுக்குதான் இயற்கையா இருக்கிற இயற்கை சூழல்ல என்னையும் சேர்த்து வாழ ஆரம்பிச்சா. அந்த சூழல் அப்பாங்கிற சொந்தத்தை அறியாம என்னையும் வாழ வச்சது. அதனாலதான் அப்பாங்கிறவரை இது வரைக்கும் என் வாழ்க்கையில தேடினதே கிடையாது. என்னை மற்றவங்க மாதிரி ஸ்கூல்ல படிக்க வைக்க என் அம்மாவால முடியல. நீ சுத்தி இருக்கிற உலகத்தை பார்த்து நீ வளரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்ததுதான் அவளுடைய முதல் போதனை. உலகம்னு எங்க அம்மா சொன்னது நம்மளை சுத்தி இருக்கிற இயற்கை தான்னு எனக்கு புரிய ஒரு சில வருஷங்கள் ஆச்சு. இயற்கையோட போகணும்னா முதல்ல அதை ரசிக்க தெரியணும். அதை மனசுல ஏத்தி ஓவியமா வரைய ஆரம்பிச்சேன். அதனால என்னுடைய ஓவியங்கள்ல உண்மை மட்டும்தான் இருந்தது. அந்த உண்மைகளை இயற்கையை ரசிக்க வந்த சுற்றுலாக்காரங்க விலை கொடுத்து வாங்க ஆரம்பிச்சாங்க. 13 வயசுலேயே என்னுடைய ஓவியங்கள் எங்க வீட்டுக்கு படி அளக்க ஆரம்பிச்சது. எங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம்.
எப்பவும் வாங்கி கொடுக்கிற பென்சிலை ஒரு நாள் எனக்கு பரிசுன்னு சொல்லி கொடுத்த எங்க அம்மா எனக்கு 4 கட்டளைகளை சொல்லி அந்த பென்சிலால ஒரு பேப்பர்ல அந்த 4 கட்டளைகளையும் எழுத சொன்னா. அந்த பென்சிலையும் பேப்பரையும் என் கூடவே பத்திரமா வச்சுக்கவும் சொன்னான். அம்மா சொன்ன முதல் கட்டளை, நீ இந்த உலகத்துல தொலையாம இருக்கணும்னா உனக்குன்னு ஒரு பெயரோட வாழு. ரெண்டாவது கட்டளை, உனக்குன்னு ஒரு எல்லைக்கோடு இருக்கு, அத எந்த காரணத்தை கொண்டும் தாண்டாம இரு. மூன்றாவது கட்டளை, உனக்கு ஒரு சோகம்னு வந்தா அத இயற்கை கிட்ட மட்டும் சொல்லு. நாலாவது கட்டளை, வாழ்க்கையோட அர்த்தம் தெரியணும்னா நீ நீயாவே இயற்கையா இரு. அந்த தினத்துல அப்போ அந்த கட்டளைகளோட அர்த்தம் எனக்கு புரியல. என்னுடைய 20 வயசுல என் அம்மா என்னை இயற்கைக்கு தத்து கொடுத்துட்டு போய் சேர்ந்துட்டா. என் கூடவே இருந்த அம்மா போனதும் என்னுடைய உருவத்திலேருந்து வர்ற நிழலை என் அம்மா மாதிரியே வரைஞ்சேன். அதை யாரோ எங்கேயோ காண்பிச்சு எனக்கு தேசிய அவார்டு கிடைச்சது. அந்த சமயத்துல எனக்கு நிழலா அவ இருக்கணும்னு நான் வரைஞ்ச ஓவியம்தான் எனக்கு அந்த தேசிய அவார்டை வாங்கி கொடுத்தது. அன்னைக்கு தான் என்னுடைய அம்மா சொன்ன முதல் கட்டளைய நான் உணர்ந்தேன். நீ உலகத்துல தொலையாம இருக்கணும்னா உனக்குன்னு ஒரு பெயரோட வாழுன்னு சொன்ன அம்மா எனக்கு இந்தியாவிலேயே ஒரு பெயர் கிடைக்கும் போது அவ என் கூட இல்லை. கொஞ்ச காலத்திலேயே என்னுடைய ஓவியங்கள் பணத்தையும் புகழையும் அள்ளி கொடுத்தது. என்கிட்ட கர்வம் கலக்க ஆரம்பிச்சது. நான் இருந்த இடத்தை விட்டு நகர வாழ்க்கைக்கு வந்தேன். தெரியாதவர்களும் உறவு கொண்டாடி என்னோடு சேர்ந்தாங்க. அம்மா அப்பாவை பத்தி யாருமே கேட்கல. குடும்ப பின்னணியையோ இல்ல நான் எப்படி இருக்கேன்னு நினைச்சு கூட பார்க்கல. காரணம் என்கிட்ட இருந்த பணமும் புகழும் தான். என்னை சுத்தி ஒரு பெண்கள் கூட்டமே இருந்தது. அங்க போட்டி இருந்தது, பொறாம இருந்தது. என்னை சுத்தி இருந்தவங்களோட நிழல்களை தான் அங்க பார்க்க முடிஞ்சது.
அதனால என்னுடைய அம்மாவும் அப்பப்பதான் என் கூட இருந்தா. அம்மாவோட ரெண்டாவது கட்டளையான உனக்குன்னு ஒரு எல்லைக்கோடு இருக்கு, அத எந்த காரணத்தை கொண்டும் தாண்டாம இருன்னு சொன்னதுக்கு அப்பதான் நான் உணர்ந்தேன். என்னுடைய எல்லை இயற்கை சூழ்ந்த இடங்கள் தான்னு எனக்கு புரிய ஆரம்பிச்சது. என்னுடைய அம்மா போன பிறகு அந்த சோகம் தினமும் என்னை தாக்க ஆரம்பிச்சது. அவ கத்து கொடுத்த இயற்கை கிட்டேயே என்னுடைய சோகத்தை சொல்ல ஆரம்பிச்சேன். அந்த இயற்கையை மேலும் ரசிச்சேன். அந்த இயற்கையும் என்னுடைய மனசுக்கு கட்டுப்பட்டு என்னோட ஐக்கியமாச்சு. என்னுடைய மனசு சாந்தமானது. மூணாவது கட்டளையான உனக்கு சோகம்னு வந்தா அந்த இயற்கை கிட்ட மட்டும் சொல்லுன்னு அம்மா சொல்லி கொடுத்தது எவ்வளவு உண்மைன்னு அப்பதான் எனக்கு தெரிஞ்சது. நான் பணக்கார கர்வத்தோட வாழும்போது செயற்கையா யோசனை செஞ்சு தான் வரைஞ்சு கொடுத்தேன். அந்த செயற்கையான ஓவியங்களுக்கு நிறைய பணக்காரங்க பணத்தை கொண்டு வந்து கொட்டினாங்க. நான் யோசனை செய்யாம வரைஞ்ச கிறுக்கல்களுக்கு அவங்களே ஒரு உருவும் உயிரையும் கொடுத்து படைப்புகளாக பார்த்தாங்க. எனக்கு அதுல பொய்மை தெரிஞ்சாலும் அந்த பணம் அர்த்தம் இல்லாம என்னோட சேர்ந்தது. எங்க அம்மாவின் ஞாபகம் அவ பரிசா கொடுத்த பென்சில்ல தெரிஞ்சது. அந்த பேப்பரையும் படிச்சு பார்த்தேன். அப்பதான் அம்மா சொன்ன நாலாவது கட்டளை என் ஞாபகத்துக்கு வந்தது. வாழ்க்கையோட அர்த்தம் தெரியணும்னா நீ நீயாவே இயற்கையா இரு. அதுக்கும் அப்போதான் எனக்கு அர்த்தம் புரிஞ்சுது. நான் நானாகவே உண்மையானவனா இருக்கணும்னா எனக்கு வாழ்க்கை பிச்சை போட்ட இந்த இயற்கையோட தான் வாழணும்னு முடிவெடுத்தேன். மனுஷங்களை பின்னாடி வச்சு மறுபடியும் இயற்கையை முன்னாடி வச்சு ஓவியங்களை வரைய ஆரம்பிச்சேன். அதுக்கு காரணம் இயற்கை இயற்கையா இருந்தது தான். அந்த இயற்கைக்கு விருப்பு வெறுப்பு கிடையாது. இயற்கையான என்னுடைய அம்மாவின் நிழல் என்னோடு சேர்ந்ததுல எனக்கு கிடைச்ச சந்தோஷம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. எங்க அம்மா சொன்ன கட்டளைகளை கடைபிடிச்சு இப்போ உண்மையா வாழறேன். நைத்ருவன்.